1 நாளாகமத்தின் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம் 33வது வசனத்தை வாசி. அகிதோப்பேல் ராஜாவுக்கு ஆலோசனைக்காரனாக இருந்தான். அகிதோப்பேல் ராஜாவுக்கு ஆலோசனைக்காரனாக இருந்தான். எந்த ராஜா தெரியுமா? தாவீது ராஜாவுக்கு. தாவீது யாரு? தேவனிடத்தில் போய் ஆலோசனை கேட்கிறவன். அப்படியாப்பட்ட தாவீதுக்கு ஆலோசனை சொல்வதற்கு ஒருத்தன் இருந்தான். அவன் பேர் என்னது? அகிதோப்பேல். அகிதோப்பேல் ஆலோசனை எப்படிப்பட்டதா இருக்குமா தெரியுமா? வாசிங்க. 2 சாமுவேலின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை வாசி.
அந்நாட்களில் அகித்தோப்பேல் சொல்லும் ஆலோசனை
அந்நாட்களில் அகிதோப்பேல் சொல்லும் ஆலோசனை தேவனுடைய வாக்கை போல இருந்தது.
தேவனுடைய வாக்கை
எப்படி இருக்குது பாருங்க. ஒரு மனுஷன் கொடுக்கிற ஆலோசனை யாருக்கு? தாவீதுக்கு கொடுக்கிற ஆலோசனை எப்படி இருந்தது? தேவனுடைய வாக்கு, தீர்க்க தரிசனமாக இருந்துச்சாம். தேவனுடைய வாக்குனா தீர்க்க தரிசனம். அப்ப பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு ஆலோசனைக்காரன் கூட இருப்பது நல்லது. இப்போ இந்த காலத்துல நீங்க சொன்னோம்னா ஆவிக்குரியவர்கள், நீதிமான்கள், கர்த்தருடைய ஆவியிலே நிறைந்தவர்கள், தீர்க்கதரிசிகள், இப்படிப்பட்டவர்கள் நம்மோடு கூட இருப்பது நல்லது. இந்த ஆலோசனை நமக்கு பல நேரங்களிலே வழி நடத்துகிறது. ஆலோசனை பல நேரத்தில் நமக்கு தேவைப்படுகிறது. என்னதான் நீங்க ஆவிக்குரியவர்களாக இருந்தாலும், தேறினவர்களாக இருந்தாலும், சில நேரத்தில் நமக்கு மூத்த அல்லது நமக்கு கர்த்தர் நியமித்த சில ஆட்களுடைய ஆலோசனை அவசியம். எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எல்லாம் நான் பண்ணிக்கிறேன், எனக்கு தெரியாததா அப்படின்னு ஒரு ஊழியக்காரன் நினைச்சிட்டானா அவனுடைய ஊழியம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். ஒரு குடும்பத்துல ஒரு கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேருமே சரி, எனக்கு எல்லாம் தெரியும் நினைச்சாங்கன்னா குடும்பம் முடிஞ்சுன்னு அர்த்தம். இங்க யாருக்கும் எல்லாமே தெரியாது. எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும். எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நடுவில் சமீபத்தில் பார்த்தது, ஒரு மிகப்பெரியதான பணக்காரர். எப்படிப்பட்ட பணக்காரர்னா, உலகத்துல கோடீஸ்வரர்கள்ல ஒரு 10 பேருக்குள்ள இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பணக்காரர். அவர் தான் தெரிகிறார் வெளியே, மிகப்பெரிய பணக்காரர். ஆனால் அவருக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய ஒரு மனுஷன் இருக்கிறார். அவர் வச்சிருக்கிறார், அவருக்கு ஆலோசனை கொடுக்கிறது. எது ஒன்னையும் அவர் என்ன செய்யறாரு? கன்சல்ட் பண்றார். அவர் கன்சல்ட் பண்ணி இப்படி இருக்கு, செய்யலாமா? உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இரண்டாம் உலக யுத்தத்துல 60 லட்சம் யூதர்களை கொலை செய்ததான ஹிட்லர். இந்த ஹிட்லருக்கு ஆரம்பத்தில் ஹிட்லர் பயங்கரமான வெற்றி, எங்க போனாலும் சக்சஸ். ஹிட்லரை வந்து யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியல. அதற்கு ஒரு காரணம், எல்லாமே அவன் தான் இல்ல, ஒரு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா, ஹிட்லர் கூட இருந்ததான மிக முக்கியமான ஆலோசனைக்காரன் யாருன்னு கேட்டீங்கன்னா கோயப்பல்ஸ்னு ஒருத்தன். அவ்வளவு பெரிய அறிவாளி, மிகச்சிறந்த அறிவாளி. அப்பேற்பட்டதான ஒரு ஆலோசனை. எப்பேற்பட்ட ராஜாவுக்கும் எப்பேற்பட்டதான ஒரு பணக்காரருக்கும் எப்பேற்பட்டதான ஒரு மேன்மை உள்ளவனுக்கும் ஏன் தாவீதுக்கும் ஒரு ஆலோசனைக்காரன் இருந்தான். ஆனால் இந்த ஆலோசனைக்காரன் பல நேரங்களிலே நமக்கு நன்மைக்கு ஏதுவாய் நடத்துகிறார். இங்கே தான் நாம ஒரு மிகப்பெரியதான ஒரு மிஸ்டேக் செய்வோம். எந்த மிஸ்டேக் செய்வோம் தெரியுமா? ஒரு ஆளை நம்பிட்டோம்னா அவர் என்ன சொன்னாலும் சரி, அவ்வளவுதான்.
அவர் என்ன சொன்னாலும் சரிதான். அந்த அவர் சொல்லக்கூடிய ஆலோசனை ஒரு நேரத்தில், அதான் அந்த வசனம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்நாட்களில் அகிதோப்பேல் சொல்லும் ஆலோசனை, அந்நாட்கள்ல அந்த காலத்துல அகிதோப்பேல் சொன்னது எல்லாம் எப்படி இருந்துச்சு? தேவனுடைய வாக்கை போல இருந்தது. பல நேரங்களிலே தேவ ஊழியர்கள் அவங்க ஊழியத்தின் பாதையில சொல்லக்கூடியதெல்லாம் மிகச் சரியா இருந்திருக்கும். ஆனால் எல்லா காலங்களிலும் அவர்கள் சொல்லுவது சரியா இருக்குமா என்பதுதான் இந்த அகிதோப்பேல் ஆலோசனையுடைய பிரச்சனை. கூட இருக்கிறவரு பயங்கரமான அறிவாளி, பயங்கரமான யோசிச்சு பக்காவா ஞானமா ஆலோசனை கொடுக்கிறவர். அவர் யோசிக்கிற மாதிரி யாருமே யோசிக்க முடியாது. அவரை யோசிக்கிற ஆங்கிள் யாரும் யோசிக்கோ the best. எப்பேற்பட்டவனாய் இருந்தாலும் சரி, அவன் கொடுக்கிற ஆலோசனையை ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது உங்களுடைய அவசியம். கண்மூடித்தனமாக அகிதோப்பேல் சொல்லிட்டா சரிதாங்க, அவர் சொன்னா சரிதாங்க அப்படிங்கிற முடிவுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா ஒரு நாள் இதே அகிதோப்பேல் உங்களுக்கு எதிராக மாறக்கூடிய நிலை ஒன்று வரும். அதுதான் மனுஷனுடைய ஆலோசனை. இன்னைக்கு உங்க கூட இருந்து உங்கள் உயர்வுக்கு, உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதத்துக்கு காரணமாயிருக்கிற எத்தனையோ பேர் ஒரு நாள் உங்களுக்கு விரோதமாய் மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. வாசிங்க 2 சாமுவேல் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை வாசிங்க. தாவீது ராஜாவுக்கு அறிவித்து தாவீதை நோக்கி,
தாவீதை நோக்கி, சீக்கிரமாய் எழுந்து ஆற்றைக் கடந்து போ.
கடந்து போங்கள், இன்னபடி அகிதோப்பேல் உங்களுக்கு விரோதமாக.
இன்னபடி அகித்தோப்பேல் ஆலோசனை சொன்னார்.
இதே அகிதோப்பேல் தான் ஒரு நாள் தாவீதுக்கு தேவனுடைய வாக்கை போல இருந்தது. இதே அகிதோப்பேல் தான் ஆலோசனை சொன்னக்கூடிய வாக்கு எப்படி இருந்தது? தேவனுடைய வாக்கை போல இருந்தது. இதே அகிதோப்பேல் ஒரு நாள் அப்சலோமோடு கூட சேர்ந்து கொண்டான். இதே அகிதோப்பேல் ஒரு நாள் தாவீதுக்கு விரோதமாய் மாறி போனான். தாவீது உயர்வதற்கு ஆலோசனை சொன்ன அதே அகிதோப்பேல் ஒரு நாள் தாவீது சாவதற்கும் ஆலோசனை சொல்லுகிறான். பாருங்க எப்படி ஆப்போசிட்டா மாறிடுச்சு பாருங்க. தாவீதோட நம்பிக்கை என்ன? அகிதோப்பேல் சொன்னா சரியா இருக்குங்க, பெர்ஃபெக்ட், the perfect. பல நேரங்களிலே பிசினஸ் தொடங்கும் போது எல்லாம் சொல்லும் போது ஒரு சிலர்லாம் கூட இருப்பாங்க. அந்த பிசினஸ் வளர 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 அவர்கள் அப்படியே இருப்பார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது. அவர்கள் நமக்கு விரோதமாக எழும்புவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த உலகத்துல நம்ம உயர்றதை பார்த்து பொறாமப்படாதவங்கன்னு கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. கொஞ்சம் பேர் தான். அந்த கொஞ்சம் பேரை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். உங்களை நீங்க உயர்றதை பார்த்து உங்க கண்ணு, அவங்க கண்ணுலையும் அவங்க மனசுலையும் பொறாம உண்மையிலேயே வரலன்னா, அப்படிப்பட்டவர்கள் உங்க கூட இருக்கிறாங்கன்னா அது கர்த்தர் கொடுத்த கிஃப்ட்னு அர்த்தம். நான் சொல்லுவேன், சொந்த அண்ணன் தம்பி கூட பொறாமப்படுவாங்க உங்க மேல, சொந்த அக்கா தங்கச்சி கூட பொறாமப்படுவாங்க. அவங்க பேசும் போதே அவங்க வாயிலிருந்து அந்த வார்த்தையை நீங்க கண்டுபிடிச்சிடலாம் தெரியுமா? அப்படியே பேசும்போது பெருமூச்சு விட்டுட்டு சொல்லுவாங்க, உனக்கு என்னப்பா நல்லா வந்துட்ட மேல.
அது நமக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? நம்ம அக்கா தங்கச்சிங்க, நம்ம அண்ணன் தம்பிங்க, அதுக்கப்புறம் அவங்க முகம் நாடி வேறுபட்டுரும், பேசுறது வேறுபடும், நம்ம எதை சொன்னாலும் குற்றம் கண்டுபிடிப்பாங்க. அப்படி ஒரு குரூப் ஒன்று உருவாயிடும். இப்படி ஆவறவங்க ஒரு நாள் நமக்கு விரோதமாக எழும்புவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அகித்தோப்பேல் ஒரு நாள் தாவீதுக்கு அவ்வளோ ஆலோசனைக்காரனா இருந்தான். தாவீது வயது சென்றவனை மாறிட்டான். இப்போ அடுத்த ஜெனரேஷன் வருது, அப்சலோம் எழும்புறாரு. ஆட்டோமேட்டிக்கா அகித்தோப்பேல் யாருக்கிட்ட போயிட்டான்? அப்சலோம் கிட்ட போயிட்டான். ஏன்? தாவீது கிட்ட இருக்கிற கூட்டம் குறையுது. தாவீது கிட்ட இருக்கிற கூட்டம் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு யாருக்கிட்ட வருது? அப்சலோம் கிட்ட வருது. அப்சலோம் ரதங்களை சவதரிக்கிறான், குதிரைகளை சவதரிக்கிறான், பயங்கர பிளான் பண்ணி ஆளுங்களை சேர்த்துக்கிறான். அடுத்து அப்சலோம் தான். யார் பிளான் பண்றது? அகித்தோப்பேல் பிளான் பண்றாரு, கணக்கு பண்றாரு. ஓ பரவாயில்ல, தாவீதோடைய காலம் முடிஞ்சிச்சு, இனி அப்சலோம் தான், இனி தாவீது கூட இருந்து பிரயோஜனம் இல்ல. ஒரு நாள் இதே தாவீது உயர்வுக்கு காரணமா இருந்தா நான் இப்ப யார் கூட போய் சேர்ந்து கொள்ள போறேன்? அப்சலோம் கூட சேர்ந்து கொள்ள போறேன். அப்படிப்பட்டவர்கள் இன்னைக்கு நிறைய எக்கச்சக்கம் அவங்க தான் இருப்பாங்க. பல நேரத்துல நம்ம கூடவே இருந்துகிட்டே இருப்பாங்க. நல்ல உயர்வு வர வரைக்கும் வருவாங்க. நம்ம கொஞ்சம் உயர்வு வந்த உடனே அவங்க பொறாமப்பட்டு, என்ன நான் இருந்ததுனாலதான் நீ இந்த அளவுக்கு வந்த, நான் இல்லாட்டி நீ வந்துருவியா? நான் எப்பவும் எனக்கு பைபிள் ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லி கொடுத்தார். ஒரு பக்கம் யோவாபு, ஒரு பக்கம் அகித்தோப்பேலு, ஒரு பக்கம் அந்த ஜெயின்ஸ், இவனுக்கு பாதுகாக்கிறதுக்கு ஜெயின்ஸ் யாருக்கு? தாவீதுக்கு. இது எல்லாம் எதுக்கு தெரியுமா? இவங்க எல்லாம் எதுக்கு தெரியுமா? இவங்க எல்லாருமே தாவீதை ராஜாவாக்கிறதுக்காகத்தான் கர்த்தர் அவர்களை வச்சிருக்கிறார். அவங்க வேலையை இவனை ராஜாவாக்குறது தான். இவங்க நினைச்சுக்க கூடாது என்னாலதான் இவன் ராஜாவா இருக்கிறான்னு. அவன் ராஜாவாகிறதுக்காகத்தான் கர்த்தர் அவர்களே உருவாக்கி இருக்கிறார். அவங்களுக்கு அந்த கிஃப்ட் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா இவனை ராஜாவாக்குறதுக்கு. இவங்க நினைச்சுக்க கூடாது என்னாலதான் இவன் ராஜாவானான்னு. இவங்க நினைக்கணும், எனக்கு கொடுத்த அபிஷேகம் கர்த்தர் இவனை ராஜாவாக்குறதுக்காக, இவனுக்கு உதவி செய்வதற்காக வச்சிருக்கிறார். நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ரெண்டு வகையான அபிஷேகம் இருக்கு, அழைப்பு இருக்கு. ஒரு அழைப்பு தாவீது ராஜாவாவது, இன்னொரு அழைப்பு தாவீதை ராஜாவாக்குவது. அது யோவாபுடைய வேலை. யோவாபு ஒரு நாளும் ராஜாவாக முடியவே முடியாது. புரியுதா நான் சொல்றது? யோவாபுடைய வேலை என்ன? எப்பவுமே தாவீதை ராஜாவாக்குறது. நான் ராஜாவாக்க கூடாதா? இல்லப்பா, உன்னை ஆண்டவர் உருவாக்குனதே அதுதான். என்னதுக்காக? தாவீதை ராஜாவாக்குவதற்கு. யோவான் ஸ்நானனுடைய வேலை இயேசுக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவது. ஏன் நான் இயேசுவா மாற முடியாதா? முடியாது, முடியாது. உன்னை முன்னாடி 6 மாசம் பிறக்க வச்சதுக்கு காரணமே நீ வழி ஆயத்தம் பண்றதுக்கு தான். நீ நினைச்சுக்க கூடாது நான் வழியை ஆயத்தம் பண்ணதுனாலதான் இயேசுநாதருக்கு இவ்வளவு பேர் வந்திருக்காங்க. இப்ப அவர்கிட்ட இருக்கிற சீசன் இருக்கானே அவன் கூட நம்ம பையன் தான். இப்ப சொன்னா நம்ம அப்படிதான் சொல்லுவோம். இப்ப இயேசு கிட்ட அந்திரேயான்னு ஒரு பையன் இருக்கான் பாருங்க, நம்ம கிட்ட இருந்த பையன் தான், நான் தான் அனுப்பிச்சு வச்சிருக்கிறேன். இயேசு நம்ம பார்த்து ஊழியத்துக்கு வந்தவர் அப்படின்னு யோவான் ஸ்நானன் நினைச்சாருன்னா ஜெயில போட்டு கழுத்தை வெட்டிடுவாங்க.
கதை முடிஞ்சு. தாவீதை மேற்கொள்ள வேண்டும் என்று யோவாபு நினைத்தால் நீ போய் பலிபீட கொம்பை தான் புடிச்சுக்கணும், உன்னை வெட்டுவாங்க. உன் அழைப்பு அவனுக்கு உதவி செய்வதற்கு. ராஜாவாகிற அழைப்பு ஒன்று இருக்கிறது, உதவிக்காரன் அழைப்பு என்று ஒன்று இருக்கிறது. உதவிக்காரன் அழைப்பு கீழானது அல்ல, அதுதான் இவனை ராஜாவாகவே மாத்தும். ஆனா அதுக்காக தான் கர்த்தர் உன்னை உண்டாக்கி இருக்கிறார். இதுவும் கர்த்தர் கொடுத்த ஊழியம் தான், இதுவும் ஆண்டவர் ஆசீர்வச்சிருக்கிறது தான். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? அந்த உயர்வு வரும்போது, கர்த்தர் உயர்த்தி வரும்போது நம்ம ஆலோசனையில தாங்க அவர் மேல வந்தாரு, நம்மளாலதான் அவர் ராஜாவாகி இருக்கிறாரு, நம்ம மட்டும் இல்லாட்டி என்ன ஆவாரு, காணாம போயிருவாரு. ஆண்டவர் சொல்வாரு, நீ போ, நீ அகித்தோப்பேல் ஆலோசனை தானே, நீ போ, நீ போய் அப்சலோமுக்கு ஆலோசனை சொல்லி பாரேன், உன் ஆலோசனை அப்சலோமு கிட்ட எடுபடாது. ஏன் தெரியுமா? உன் ஆலோசனைக்கே பெருமை எப்ப தெரியுமா? நீ தாவீதோடு கூட இருக்கும் போதுதான். உன் கிஃப்ட்டுக்கே பெருமை எப்ப தெரியுமா? நீ கர்த்தர் சொல்ற இடத்துல இருக்கும் போதுதான். அதே கிஃப்டை நீ கொண்டு போய் இன்னொருத்தன்கிட்ட யூஸ் பண்ணி பாரு, ஒரே ஆலோசனை அங்கே அவமாக்கப்படும். அந்த இடத்துல அவன் சொல்றான், இல்ல ஊசாயோடது பரவாயில்ல நல்லா இருக்குது, இவன் வேணாங்க, அவன் வச்சுக்கலாம், ஆசாரியனுடைய ஊசாயோட ஆசாரியன் நல்லா இருக்குது. அகிதாப்பலுக்கு வெக்கம் வந்துருச்சாமா. காரணம் என்ன? தாவீது கிட்ட இருக்கும் போது உனக்கு அவ்வளவு மகிமை, அதே தாவீதை விட்டு போகும் பொழுது உன்னுடைய ஊழியம் முடிவுக்கு வந்துருச்சு. ஏங்க அப்ப நான் தாவீது ஆகக்கூடாதா? நீ ஆகலாம்ப்பா, ஆனா உன் அழைப்பு என்னன்னு பாத்துக்கோ. கர்த்தர் உன்னை எதுக்கு கூப்பிட்டாருன்னு பாரு. ஒரு சிலரை கர்த்தர் தாவீதாக அழைத்திருக்கிறார், ஒரு சிலரை கர்த்தர் யோவாபாக அழைத்திருக்கிறார், ஒரு சிலரை கர்த்தர் மோசேவாக அழைத்திருக்கிறார், ஒரு சிலரை கர்த்தர் யோசுவாவாக அழைத்திருக்கிறார். யோசுவா மோசே ஆக முடியாது, மோசே யோசுவா ஆக முடியாது. இதுதான் உண்மை. தாவீதுக்கு அப்புறம் யார் வரணும்னு கர்த்தர் நிர்ணயம் பண்ணாரு. அந்த நிர்ணயத்தை யோவாபு செய்ய முடியாது. இன்னைக்கு என்ன நடக்குது? அகித்தோப்பேல் ஆலோசனையை நம்பி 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 ஒரு கூட்டம் கடைசியில இந்த அகித்தோப்பேல் உங்களை ஏமாத்துவான், உங்க எதிரி கூட போய் சேர்ந்துப்பான், உங்க கூடவே இருக்கிறவன் ஒரு நாள் உங்க எதிரி கூட போய் நிப்பான். ஏன் இன்னும் சொல்ல போனா உங்க உயர்வுக்கு அவன் காரணமா தான் இருப்பான். ஆனா அவனே ஒரு நாள் உன் தாழ்வுக்கு காரணமாக மாறுவான். ஆனா உனக்கு கர்த்தர் ஒரு வாக்கு கொடுக்கிறாரு, அகித்தோப்பேல் ஆலோசனையை அனுப்பினதும் நான் தான், உன்னை விட்டு அவனை அனுப்பினதும் நான் தான். ஏன்னா அகித்தோப்பேல் ஆலோசனை சாவர வரைக்கும் உன் கூட வராது. அந்த ஆலோசனை ஒரு காலகட்டத்துக்காக கொடுக்கப்பட்டது. நம்ம ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கணுங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில. இதெல்லாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில இருக்கக்கூடியதான சில விஷயம். சிலரை சில காலத்தில் கர்த்தர் கிட்ட கூட்டிட்டு வருவார். அவர்கள் உங்கள் உயர்வுக்கு காரணமாக இருப்பார்கள். அதற்கு பிறகு உங்களை விட்டு கர்த்தர் அவங்களை ரிமூவ் பண்ணுவார். நீங்க அந்த ரிமூவ் பண்றதுக்கு கண்டிப்பாக விட்டு கொடுக்கணும். அதுக்கப்புறம் அகித்தோப்பேல் உங்க கூட இருந்தா உங்களை க்ளோஸ் பண்ணிடுவான் அவன்.
அவனை கர்த்தர் அப்சலோம் கூட அனுப்பிடுவார். ஏன்? அப்சலோம் சாகும் போது அகித்தோப்பேலும் சாவான், எல்லாரும் செத்து போயிடுவாங்க. கர்த்தர் உனக்கு கொடுக்கிற ஆலோசனை ஒன்று என்னவென்று சொன்னால், உனக்கு சில மனுஷர்களை நான் தருவேன், அவர்கள் வருவார்கள், உனக்கு உதவி செய்வார்கள், ஆலோசனை கொடுப்பார்கள், உனக்கு உயர்வுக்கு காரணமாய் இருப்பார்கள். ஒரு நாள் அவர்களே உனக்கு விரோதமாகி எழும்புவார்கள். ஒரு நாளும் கலங்காதீங்க. ஐயோ இவர் இப்படி பண்ணிட்டாரே, நான் என்ன பண்ணுவேன், நான் என்ன செய்வேன், இவர் போயிட்டாரே. இந்த ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது நான் ரெண்டு சாட்சிகளை இதுக்கு நான் சொல்ல முடியும். இந்த ஊழியத்தை நான் ஆரம்பிக்கும் போது நான் ஊழியக்காரனுடைய பேக்ரவுண்ட்லேருந்து வந்தவன் கிடையாது. என்னுடைய முன்னோர்கள் யாரும் எங்கள் அப்பாவோ அல்லது தாத்தாவோ யாருமே ஊழியக்காரன் கிடையாது. எனக்கு ஊழியம்னா என்னன்னே தெரியாது. நான் எங்கள் ஊழியக்காரர்கிட்ட படித்தது மட்டும்தான் ஊழியம், எனக்கு அது வேறு எதுவும் தெரியாது. நான் எந்த பைபிள் காலேஜுக்கும் போனதே இல்லை. ஒரே ஒரு பைபிள் ஸ்கூல் ஒரு சர்ச்சில் நடத்துனாங்க, ஈவினிங்கில் நடத்துவாங்க, அதில் போய் உட்காந்து ஒரு மணி நேரம் படிச்சுட்டு வருவோம். அதை தவிர்த்து எனக்கும் ஊழியத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. திடீர்னு ஆண்டவர் இந்த ஊழியத்துக்கு அழைத்த போது இந்த ஊழியத்துக்கு வர சொன்னார். வரும்போது பலதரப்பட்ட ஆலோசனைகள், எந்த ஆலோசனையும் தள்ளுவதற்கு அல்ல, எல்லாமே வேல்யூபிள். அத்தனையுமே இதுக்கு முன்னாடி ஊழியக்காரங்க சாதிச்ச ஆலோசனைகள். அநேகர் வந்து சொன்னாங்க. ஒருத்தர் என்கிட்ட சொன்னாரு, பிரதர் நீங்க முதல்ல என்ன பண்ணுங்க, ஒரு இருக்கிற 30 மாவட்டம், அன்னைக்கு ஒரு 30 மாவட்டமோ 32 33 மாவட்டமோ இருந்துச்சு, எல்லா மாவட்டத்துக்கும் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் போடுங்க, உங்க ஊழியத்துக்குன்னு ஒரு ஆளை போடுங்க, அவர்களுக்கு மாசம் மாசம் போய் ஒரு மீட்டிங் நடத்துங்க, அங்க இருக்கிற ஜனங்களை எல்லாம் வர வைங்க, அப்பதான் உங்க ஊழியம் ஜனங்களுக்கு தெரியும். அப்போ அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆண்டவர் சொன்னாரு, அவன் சொல்றபடி ஒன்றும் செய்யாத, உன் ஊழியத்தை எப்படி மேலே கொண்டு போகணும்னு எனக்கு தெரியும். நீ இந்த ரெப்ரசன்டேட்டிவை போட்டு மாசம் மாசம் மீட்டிங் நடத்தி அங்க இருக்கிறவங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை கேலண்டர் அனுப்பி, அப்புறம் மாசம் மாசம் வாக்குத்தத்தம் அனுப்பி, பத்திரிகை அனுப்பி, எனக்கு இவ்வளவு தேவைப்படுதுங்கிறத மறைமுகமாகவோ நேரடியாகவோ சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. நீ என்ன பண்ணணுங்கிறத நான் சொல்றேன், அவன் சொன்னதை எதையும் எடுக்காத. இந்த ஆலோசனை அகிதோப்பேலோட ஆலோசனை தான். நியாயமா செஞ்சா சூப்பரா வந்துடும், நல்லா மினிஸ்ட்ரி அப்படியே வரும். ஆனால் கர்த்தர் சொன்னாரு, அந்த ஆலோசனைப்படி என்ன செய்யாத, செய்யாத. ஏன்? ஒரு நாட்களில், வருகிற நாட்களில் அந்த ஊழியத்தை அப்புறம் நீ அதே அகித்தோப்பேலோட ஆலோசனை இருந்தால் தான் நடத்த முடியும். என்ன உன் ஊழியத்தை நடத்துறதுக்கு தேவைகள், அந்த தேவையை நான் பார்த்துக்கிறேன், அந்த தேவையை நான் பார்த்துக்கிறேன். இன்னைய வரைக்கும் நான் சொல்லுவேன், அந்த ஆலோசனையை நான் கேட்கவில்லை, கர்த்தருடைய சத்தத்துக்கு மாத்திரம் செவி கொடுத்தேன். கர்த்தர் இன்றளவும் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு இடத்திலும் யாருக்கிட்டையும் கை நீட்டுகிற அளவுக்கு கர்த்தர் வைக்கவில்லை. எந்த திட்டத்துக்கும் மூளையை போட்டு யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதற்கு பதிலாக தேவ சமூகத்தில் உட்கார்ந்தால் போதும். சில நேரத்தில் அகித்தோப்பேலுடைய ஆலோசனை பார்ப்பதற்கு நல்லா இருக்கும், அது கவுத்துரும். பல நேரத்தில் கவுத்துரும், எதிராக போயிடும், நமக்கு எதிராக போயிடுவாங்க. அதுக்கப்புறம் கையை பிசைஞ்சுக்கிட்டு நிற்போம், என்னடா கூட இருந்தவங்க போயிட்டாங்களே, ரெண்டு நண்பர்கள்.
ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சாங்க. இது ரெண்டாவது சாட்சி. ரெண்டு நண்பர்கள் பிசினஸ் ஆரம்பிச்சாங்க. ஆரம்பித்த போது ஒருத்தருக்கு வேலை தெரியும், ஒருத்தருக்கு வேலை தெரியாது. ஆனா அவர் தான் இன்வெஸ்ட் பண்றாரு. இப்போ ரெண்டு பேரும் பிசினஸ் ஆரம்பிச்சு வரும்போது இந்த வர பணத்தை எல்லாம் இந்த வேலை தெரிஞ்சவர் பாக்கெட்ல போட்டுட்டு போயிடுவார். இந்த பணம் போடுறவர் கையை கட்டிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பார். காலையில பிசினஸ் ஆரம்பிக்கும், சாயங்காலம் முடியும். முடியும் போது பணத்தை எடுத்து பாக்கெட்ல போட்டு அவர் போயிடுவார். இவர் மட்டும் பணத்தை போட்டுக்கிட்டே இருப்பாரு, அவர் எடுத்துக்கிட்டு போயிட்டே இருப்பாரு. ஆனா பிசினஸ் எல்லாம் நடக்குது. ஒரு நாள் பணம் எடுக்கும் போது இவர் கேட்டார், இந்த பணம் போடுறவர், என்னடா எல்லா பணத்தையும் நீயே எடுத்துன்னு போற, கணக்கு இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு அவருக்கு உடனே, ஓ என்ன கணக்கு கேட்கிறேன் நீ, இந்த பிசினஸ் யாரால் நடக்குது தெரியுமா, நீ கை கட்டிட்டு நிக்கிறியா அதனாலயா, நான் என் மூளையை யூஸ் பண்றேன். இப்போ இவர் சொன்னாரு, அதுக்காக நீ மொத்தத்தை எடுத்துன்னு போனா எப்படி, நம்ம வேணா டேர்ம்ஸ் பேசிக்கலாம் அப்படின்னு உடனே, ஒன்றும் பேச வேண்டிய அவசியம் இல்லை, இனிமேட்டு நான் இந்த கடைக்குள்ள வரமாட்டேன், நீயே கடையை பார்த்துக்கோ அப்படின்ட்டு விட்டுட்டு போயிட்டார். அவர். இந்த மனுஷன் என்ன செய்யறதுன்னு தெரியல, வேலை தெரியாது, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆனா அந்த மனுஷங்கிட்ட ஒரு காரியம் இருந்துச்சு, விட்டுட்டு தானே போனேன், அந்த 6 மாசம் நீ பண்ண வேலையை நான் பார்த்துருக்கிறேன், பார்த்ததை செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு செய்ய ஆரம்பிச்சாரு. கொஞ்சம் கை காலெல்லாம் அடி அடிலாம் படும், காயம் படும், கவலைப்படலை, செஞ்சு பார்த்தாரு. இருக்குல்ல அந்த நண்பர் போய் சொல்லிட்டாரு ஊர் ஃபுல்லா, அவனுக்கு வேலை தெரியாதுங்க, அவன் வேஸ்ட்டுங்க, அவ்வளவுதான், இன்னொரு 10 நாள்ல மூடிடுவாங்க எல்லாம் சொன்னாரு. 15 நாள் கழித்து அந்த கூட இருந்தவர் செய்ததை விட இவர் நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சார். ஏன் தெரியுமா? இது அவருடைய பிசினஸ், அவருக்கு ஆத்மாவோட சேர்ந்து வேலை செய்யும், எல்லாம் செய்யும். செய்ய ஆரம்பித்தார். ஒரு நாள் வந்தது, பிசினஸை கர்த்தர் ஆசீர்வதித்தார். பெருசா மாறிச்சே. போனார்ல, போனவர் இன்னும் ரோட்ல தான் சுத்திட்டு இருக்கிறார். இன்னும் அதே மாதிரி தான் பேசிட்டு இருப்பார், நான் இல்லாட்டி அது முடியாதுங்க, நான் தான். இப்ப என்ன பேசிட்டு இருக்க தெரியுமா? நல்லா பெருசா வளர்ந்துட்டான், யார் காரணம்? நம்ம ஆரம்பிச்சு விட்டது தான், நம்மளால தான் அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. எதுக்கு சொல்றேன் தெரியுமா? பல அகிதோப்பல்கள் வருவார்கள், ஆலோசனை கொடுப்பார்கள். அவர்கள் வருகிற போது நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், போகிற போது விட்டுறணும். தயங்கி நிக்காதீங்க, கலங்கி நிக்காதீங்க. என்ன பயம், ஏது செய்வேன்? உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிற ஒருத்தர் மேல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறார். உன்மேல் கண் வைத்து நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அந்த ஆலோசனை தான் கடைசி வரைக்கும் ஆலோசனை. அந்த ஆலோசனை தான் முடிவு பரியந்தம் ஆலோசனை. இந்த மனுஷ ஆலோசனை தேவை, தேவை இல்லைன்னு சொல்லல. அது ஒரு நாள் உனக்கு விரோதமா எழும்பும் போது கலங்கி நிக்காதீங்க, தேங்கி நிக்காதீங்க. வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, எல்லாம் போச்சு, அவ்வளவுதான், ஆவு இல்லவே இல்லை. அவன் போனானா அகிதோப்பலை விட ஆலோசனை கொடுக்கிற தேவன் ஒருத்தர் எனக்கு நிற்கிறார். அவர் அனுப்பின ஆள் அகிதோப்பலுக்கு பதிலா வேற ஆள் அனுப்பி விடுவார். வேற ஒருத்தர் வருவான், இவனுக்கு அப்பனை அனுப்பி விடுவாரு. இவனை விட பெரிய ஆள் ஒருத்தர் அனுப்பி விடுவாரு. நீ மட்டும் சோர்ந்து போகவே போகாத, எந்த ஒரு காரியத்துக்கும் பயப்படவே பயப்படாதீங்க. தைரியமா சொல்லுங்க, அகிதோப்பல் போனா போகட்டும், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். அகிதோப்பல் செத்து போவான், கர்த்தர் ஜீவனோடு கூட இருப்பார். அல்லேலூயா.